வேடரை காணார் தீய விலங்குகள் மருங்கும் எங்கும் நாடியும் காணார். மீண்டும் நாயகனார் தம்பால் வந்து தீ நீடிய சோகத்தோடு நிறை மலர் பாதம் பற்றி, நிறை மலர் பாதம் பற்றி மாடுற கட்டிக்கொண்டு கதறினார் கண்ணீர் வார. புறமாக போய் தேடினாரு, வேடரையும் காணலை, விலங்கையும் காணலை. அப்படியே திரும்பி வரும்போது ரொம்ப வாட்டத்தோடு வராராம். யார் செய்தாருன்னு தெரியலையே, எந்த விலங்கு செய்ததுன்னு தெரியல, அதனால் ரொம்ப வருத்தத்தோடு வராராம். எனவே எங்கும் நாடியும் காணார். மீண்டும் நாயகனார் தம்பால் வந்து தன்னுடைய தலைவனாகிய குடுமித்தேவரிடத்துல வந்து ரொம்ப வாட்டத்தோடு இருக்கிறார், நீடிய சோகத்தோடு. அப்படியே தன்னை மறந்து கண்ணில் கண்ணீர் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. மனதில் ஏற்பட்ட காயம், வருத்தம், வார்த்தை வரல, அழுக வருது, அப்படியே தண்ணி கொட்டுதுங்க, அழுதுகிட்டே இருக்கிறார். அப்படியே சாமி பார்க்குறாரு. அங்கே சாமி கண்ணுலேருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே உழுதுகிட்டே இருக்குது. இவர் கண்ணுலேயும் அழுகை வந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே பெருமான சோகத்தோடு பார்த்தாரு. அப்படியே போய் கட்டி பிடிச்சிக்கிட்டார். தேம்பி தேம்பி அழறார், குலுங்கி குலுங்கி அழுகிறார். அவருக்கு என்ன பண்ணனே தெரியல. அதான் அவருடைய நிலைமை. சொல்றார் பாருங்க, நீடிய சோகத்தோடு நிறைமலர் பாதம் பற்றி மாடுற கட்டி கொண்டு, மாடுனா பக்கம்னு அர்த்தம், பக்கத்தில் வந்து அப்படியே கட்டி பிடித்து கொண்டு கதறினார். என்ன சொல்லி அழுதிருப்பார்? சாமி நல்லா இருந்தியே, நான் வர்றதுக்கு முன்னாடி நல்லா இருந்தியே, நான் வந்து பார்த்த பிறகுதானே உனக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஒரு பதைப்பு தன்னை அறியாது வெளிப்படுகிறது. இது அன்பில் ஒரு உச்சமான அன்புங்க. அதனால் தாயின் அன்புன்னு சொல்வது. அது சொல்லார், கட்டி கொண்டு கதறினார், கண்ணீர் வார். கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கு இருக்க சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருக்கிறார். இப்போ எப்படி இருக்குங்க? மேலே உட்காந்துக்கிறார், அவரும் அழுது உட்காந்துருக்கார். இத்தனை அன்பு வச்சிருக்கிறாரே, நாம் வேடம்னு நினச்சிட்டோமே, சிவ சிவா சிவ Shiva அப்படின்னு அவர் என்ன பண்ணியிருப்பார்? இவருடைய அழுகையை பார்த்து அவருக்கு அழுகு வந்து. நாமெல்லாம் சினிமா படத்தில் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அழுகலை, இந்த பழைய படங்கள்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அப்படியே திரையில் அழுவாங்க. அந்த சகோதர பாசத்தில், கணவன் இதில் அன்பு ஏதோ ஒன்றில் பார்த்தோன்னா அப்படியே அழுத பார்த்தா இங்கே படம் பார்க்குறவங்களாம் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அழுக வருதே, நேரில் பார்க்குறவங்க எப்படி இருக்கும்? நெஞ்சு வெடிச்சு போய் அழுகிற அழுகை. அப்படியே சிவகோசரியார் தன்னை மறந்து அவரும் அழுதுகிட்டே நிற்கிறார். என்னதான் நடக்க போகிறது? சாமி வேற சொல்லிட்டார், மறைஞ்சிரு நீ, அவ்வளோ. அவர் சொன்ன ஒரே உபதேசம் என்ன? நீ வந்துடாத, மறைஞ்சிரு. அப்படியே பதைப்போடு பார்த்து கொண்டு நிற்கிறார். இந்த நிலையில் என்ன நிகழ்ந்திருக்கும் அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.